Hi friends, welcome to Nalini's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அதிக மருத்துவ குணங்கள் நிறைந்த வெந்தயக்கீரை கூட்டு. கசப்பு தன்மை இல்லாமல் டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வெந்தயக்கீரை ஒரு கட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். அதோட வேர் பகுதிகளை கிள்ளிட்டு இளந்தண்டாக இருக்கிற வரைக்கும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயக்கீரை கூட்டுக்கு நான் இன்றைக்கி துவரம்பருப்பு நூறு கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். ஆறு பல் பூண்டு, அரை ஸ்பூன் சால்ட், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் முடிஞ்சு ஸ்டீம் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ பருப்பில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப குழைய கடைய வேணாம், ஓரளவுக்கு இந்த பக்குவத்துக்கு கடைஞ்சால் போதும். இப்போ நம்ம keerai kootu செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் சேர்த்துடலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் உடச்சிட்டு சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த பக்குவத்துக்கு வதங்கினதும் ஒரு சின்ன சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கிட்டு வரும். ஒரு நிமிஷம் கழித்து தக்காளி நல்லா வதங்கினதும் நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க வெந்தயக்கீரையை சேர்த்துடலாம். keerai எல்லாம் சேர்த்த பிறகு நல்லா இந்த மாதிரி கீழே இருந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், கீரையிலேயே தண்ணி சேர்ந்து வதங்கி வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், keerai நல்லா வதங்கி வருது. நடுவில் நடுவில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். keerai இந்த பக்குவத்துக்கு வதங்கினதும் நம்ம வேக வச்சிருக்க பருப்பு தண்ணியை சேர்த்துடலாம். பருப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கீரையோட இளந்தண்டுகள் சேர்த்துருக்கிறதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் எட்டு நிமிஷம் வேக விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், keerai நல்லா வதங்கி வெந்திருக்கு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்துடலாம்.
பருப்பு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். கீரை ஏற்கனவே வெந்துட்டதுனால அதிக நேரம் இதுக்கப்புறம் நம்ம கொதிக்க விட வேணாம். ரெண்டு நிமிஷம் கொதித்த பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். keerai kootu ஆறின பிறகு இன்னும் கெட்டியாயிடும். அதனால் இந்த பக்குவத்துக்கு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சாதத்து கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிடும் பொழுது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்ல ஒரு காம்பினேஷன். ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான vendhaya keerai kootu சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.